ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஜூன் இருபத்தைந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு மார்ச் இருபத்தொன்று வரையான அவசர கால கட்டத்தின் விளைவுகள் இந்திய இலங்கை உறவுகளில் இன்றும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அவசர நிலை பிரகடனத்தின் ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியை குறிக்கும் வகையில் புதுடில்லியில் பாரதிய ஜனதா கட்சியினால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். அன்று இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இலங்கையுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட போது பாக்கு நீரிணை பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிப்பதற்குரிய நலன்களை கருத்தில் கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அந்த அவசர காலகட்டத்தில் மிகப்பெரிய முடிவுகள் கூட கலந்தாலோசனைகள் இன்றி எடுக்கப்பட்டதாகவும் அதனால் இப்போது எமது மீனவர்கள் இலங்கைக்கு அருகில் செல்லும் போது கைது செய்யப்படுகின்றனர். இதற்கு காரணம் அந்த அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கைக்கு அருகில் எமது மீனவர்களுக்கு இருந்த உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுத்தமையே ஆகும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் விளைவை தற்போது தமிழகத்தில் உணர முடிவதாகவும் கச்சத்தீவை இலங்கைக்கு இரக்கமற்ற முறையில் தாரை வார்த்தமை தொடர்பில் காங்கிரஸ் மீது குற்றம் சுமத்தி பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் முப்பத்தோராம் திகதியன்று கருத்து வெளியிட்டிருந்தார் எனவும் அவர் தெரிவித்தார். அந்த அவசர நிலை இந்தியா மீதான பூகோள பிம்பத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதோடு ஜனநாயக ஆட்சியை அழித்துவிட்டது எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சரின் கருத்து தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த கச்சத்தீவு பிரச்சனை என்பது அது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு மாத்திரமல்ல, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இன்றைக்கு சர்வ கச்சத்தீவு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பிரச்சனை தொடர்பாக சாதாரண தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தாங்களுடைய அரசியல் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக படை பயன்படுத்தி வருவது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அண்மையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் இவ்வாறான கருத்துக்கள் கூறியிருப்பது உண்மையே மன வருத்தத்துக்குரிய விடயமாகும். ஏனென்றால் அவர் ஒரு ராஜதந்திரி. அப்போ அதனால் வேண்டி அவருக்கு தெரியும் இலங்கையில் இருக்கின்ற பிரச்சனை என்னென்று. அப்போ இங்கு வருகின்ற மீனவர்களை நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கைது செய்யப்படுவது, அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான காரணம் இருக்கின்றது. இதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மத்திய அரசாங்கம் கூட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இவ்வாறான பொட்டம் ட்ரோலிங் பாவிப்பது இல்லை என தமிழ்நாட்டு அரசாங்கம் கூட கொள்கை அளவில் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் மிகவும் அன்பாகவும் வினயமாகவும் கேட்டுக்கொள்வது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரே, உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த இழுவை மடி படகுகள் மூலமாக கடலுக்கும் இலங்கைக்கும் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கும் என்ன நடக்கின்றது என்று. நாங்கள் இதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். மீண்டும் இந்த கச்சத்தீவு என்பது இன்றைக்கு இலங்கைக்கு சொந்தமானது, அது எங்களுக்கு சொந்தமானது. இலங்கையில் வாழுகின்ற இரண்டு கோடியே இருபது லட்சம் மக்களுடைய இறைமை அது. அப்ப அந்த இறைமையை பறிப்பதற்கான நடவடிக்கைகள் யாராலும் எடுக்க முடியாது.